ஒரு குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாதம் ஒரு 40லேருந்து 50,000 ரூபாய்க்கு மேலே உங்களால் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். ஸோ அப்படியான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம Scrubber packing machine business பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், இதோட ஸ்க்ரப்பர் ஷீட்டெல்லாம் எங்கே கிடைக்கும், ஸோ இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் உங்களால் எந்த அளவுக்கு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்க்ரப்பர் பேக்கிங் பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு வந்து ஒரு semi automatic scrubber packing machine வந்து வரும். ஸோ இந்த மிஷினுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாய் வரும் இது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷின். ஸோ நீங்கள் வீட்டில் வச்சு கூட இந்த பிஸ்னஸை பண்ண முடியும். இதுக்கான ஸ்க்ரப்பர் ஷீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10 ரூபா வரும். அதாவது நீங்கள் எல்லோ கலரில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்க்ரப்பர் ஷீட்டு வந்து 10 ரூபா வரும் ஒரு ஷீட்டுடைய காஸ்ட்டு. அடுத்தது வந்து ஸ்க்ரப்பர் கப்பு. ஸோ நீங்கள் அந்த ஸ்க்ரப்பரில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் மேலே ஒரு கப்பு மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில். ஸோ அது வந்து அதோடைய காஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் வந்து 60 பைசா வரும். ஒரு ஷீட்டுக்கு வந்து 12 பீஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு 7 ரூபாய் 20 காசு வந்துட்டு அதுக்கு செலவாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர். ஸோ இதுதான் மெயினு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பருடைய ப்ரைஸ் வந்து 2 ரூபாய் 36 காசு வரும். இது வந்து 12 பீஸ் இருக்க ஸ்க்ரப்பரில் வந்து பார்த்திங்கன்னா 28 ரூபா 32 காசு வந்து ஒரு ஷீட்டுக்கான காஸ்ட்டாக வரும். இப்போ வந்து ஒரு ஸ்க்ரப்பர் ஷீட் செய்கிறதுக்கு, அதாவது ஒரு 12 பீஸ் இருக்கிற ஒரு ஸ்க்ரப்பர் ஷீட்டு செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆகிற செலவு வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 45 ரூபாய்ங்கிறது ஆகும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து நம்ம ஒரு ஷீட்டுக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லி ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ அதை வந்து 300 ஷீட்டுக்கு வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 13,500 ரூபாய் வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட்டாக வரும் நமக்கு. ஸோ மெஷின் காஸ்ட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 48,000 ரூபாய். அப்போ வந்து உங்களுக்கு 300 ஷீட் ஸ்க்ரப்பர் வந்து ரெடி பண்ணுறதுக்காகிற செலவு வந்து பார்த்திங்கன்னா 61,500 ரூபாய் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ இந்த 61,500 ரூபா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டாக வருது. இதுக்கப்புறமா வந்து இதில் எலக்ட்ரிசிட்டி பில்லெல்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லுங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் வரும். ஸோ இப்போ இந்த 300 ஷீட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை எப்படி சேல் பண்ணுறது, என்ன ரேட்டுக்கெலாம் மார்க்கெட்டில் விற்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்க, இப்போ வந்து ஒரு நாளைக்கு 300 ஷீட் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க, ப்ரொடக்ஷன் பண்ணியாச்சு. இதை வந்து மார்க்கெட் போய் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஸோ அதுக்கான டீட்டெயில் வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 300 ஷீட் ஒரு நாளைக்கு நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா 45 ரூபாய் ரேட்டு ஒரு ஷீட்டுக்கு வரும். ஸோ 300 ஷீட்டுக்கு 13,500 ரூபா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டாக வரும். இதை வந்து மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு ஷீட்டு வந்து 65 ரூபாய்க்கு வந்துட்டு நம்மளால் சேல் பண்ண முடியும். ஸோ 65 ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 300 ஷீட்டுக்கு வந்து 19,500 ரூபாங்கிறது உங்களுக்கு வந்து கிராஸ் ப்ராஃபிட்டாக கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 300 ஷீட்டு விற்கிறப்ப உங்களால் 6,000 ரூபா சம்பாதிக்க முடியும்.
அதில் பெட்ரோல் அண்ட் ஃபுட் எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபாய் போயிடுச்சு அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு உங்களால் நெட் ப்ராஃபிட்டை 5700 ரூபாங்கிறது 300 ஷீட் விற்கிற பட்சத்தில் தாராளமாக சம்பாதிக்க முடியும். ஸோ ஒரு நாளைக்கே எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னா ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு கஸ்டமர் பேஸை க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுங்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா ரீட்டைலில் வந்து 65 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அதாவது 65 ரூபாய்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ் தான். 70 ரூபாய் வரைக்குமே ரீட்டைலில் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து ரீட்டைலை தாண்டி நீங்கள் ஹோல்சேலில் கொடுக்குற பட்சத்தில் உங்ககிட்ட ஒரு 50 ரூபா 55 ரூபாய் ரேட்டில் தான் ஹோல்சேலில் எடுத்துப்பாங்க. எடுத்து அவங்க ரீட்டைலில் வந்து தனியாக சேல் பண்ணுவாங்க. கடைக்காரங்களுக்கு அதில் பெரிய லாபம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா MRP இப்போ 120 ரூபாய், அதாவது ஒரு ஸ்க்ரப்பருடைய விலை வந்து 10 ரூபாய்க்கு விற்கிது. 12 பீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபாய் ஆகுது. ஸோ 120 ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் கடைக்காரங்களுக்கு டபுள் ப்ராஃபிட்டாக கிடைக்குது. ஸோ வந்து இது வந்து 100% வந்து ப்ராஃபிட் வந்து அவங்களால கொடுக்க முடியுது. ஸோ அதனால் உங்களால் தாராளமாக இந்த பிஸ்னஸை வந்து எல்லா இடத்துலையும் பண்ண முடியும். ரெண்டாவது என்ன அப்படின்னா இதில் வந்துட்டு இந்த பிராண்டு தான் வேணும்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. ஸோ வந்துட்டு இது வந்து உங்களுக்கு அதனால் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ இந்த மிஷின் வந்து எங்கே கிடைக்கும், இதுக்கான ரா மெட்டீரியல் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த பிஸ்னஸ்க்கான ரா மெட்டீரியல் அண்ட் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் அப்படிங்கிற கம்பெனி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அவங்களை நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கலாம். இதில் வந்து அவங்க பைபேக்கும் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பைபேக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு அட்டை வந்து 55 ரூபாய் ரேட்டில் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 300லேருந்து 500 பீஸ் வரைக்கும் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தாலும் 55 ரூபாய் ரேட்டில் ஒரு அட்டைக்கு அவங்க எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. பைபேக்கை தாண்டி நம்ம வந்து ஓன் மார்க்கெட்டிங் பண்ணுறது தான் எப்போவுமே வந்து நமக்கு ஜெயிக்கும். ஏன் அப்படின்னா ஸோ பைபேக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கஸ்டமர் மட்டுமே நம்மகிட்ட எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஓன் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வெளியே போய் நிறைய கஸ்டமர் பார்த்து அவங்க கூட மிங்கிள் ஆகி நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் ஜெயிக்கும். ஸோ இதை வந்து பைபேக்கில் பண்ணுறதும் சொந்தமாக பண்ணுறதும் உங்களுடைய விருப்பம். நான் இருக்க ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டேன். அந்த கம்பெனியோடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். மிஷின்லேருந்து ரா மெட்டீரியல்லேருந்து உங்களுக்கான மார்க்கெட்டிங் சப்போர்ட் வரைக்கும் எல்லாமே அவங்களே பண்ணிப்பாங்க. ஸோ அவங்கள Contact பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நீ அடுத்து நம்ம சேனல் நிறைய வரப்போகுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.